Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 6th பாலிட்டியில் நம்ம தேர்ட் லெசன் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து டேர்ம் 1ல் இருக்கிற 2 லெசன் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? பன்முகத்தன்மையினை அறிவோம், தென் வந்து சமத்துவமின்மை. இன்றைக்கி வந்து தேசிய சின்னங்கள். இது வந்து 6th பாலிட்டியில் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெசன். மொத்தமாக கனெக்ட் பண்ணோம்னா இது மூணாவது லெசன். தேசிய சின்னங்கள் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட முக்கிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். முக்கியமான வினா விடைகள் எல்லாமே மிஸ் பண்ணாமல் ஒரு 50க்கும் மேற்பட்ட வினாக்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். புக்கு இல்லாதவங்க இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்தா போதும். ஆல்ரெடி படித்தவங்க இந்த வீடியோவை வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் புக்கு இல்லாதவங்களுக்கு படிக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோஸ் வந்து கொடுக்குறதுக்கு எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? தென் வந்து டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் டெஸ்ட்லாம் போயிட்டுருக்கு. அதோட டேட் அண்ட் டைம்லாம் வந்து நம்ம டெலகிராமில் அனௌன்ஸ் பண்ணுவோம். டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு அந்த டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். தேசிய சின்னங்கள். மயில் குளிருக்கு நடுங்குகிறது என கருதி தன் போர்வையை குடையாக அளித்த வள்ளல் வந்து பேகன். மயில் குளிருக்கு நடுங்குகிறது என கருதி தன் போர்வையை கொடையாக அளித்த வள்ளல் பேகன். தமிழ்நாட்டில் எங்கு மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது? புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை. தமிழ்நாட்டில் எங்கு மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது? புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை. மயிலுக்கு போர்வை போர்த்தவன் பேகன். மயிலுக்கான சரணாலயம் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என பாடியவர் பாரதியார். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என பாடியவர் பாரதியார். இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என பாடியவர் பாரதியார். இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. கங்கை நதியின் நீளம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2525 கிலோமீட்டர். கங்கை நதி 25 25 நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கை நதியின் நீளம் 2525 கிலோமீட்டர். கங்கை நதி வரத்து கோதுமை பண்டம்னு பாடியவர் பாரதியார். இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. கங்கை நதியின் நீளம் 2525 கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா நதி எவ்வளவு கிலோமீட்டர் நீளமுடையது? 38 48. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு ஞாபகம் வரும். பிரம்மபுத்திரா 38 48 அப்படின்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கைக்கு வந்து 25 25 ஞாபகம் வச்சுக்கினீங்க இல்லைங்களா? இப்போ பிரம்மபுத்திராவுக்கு வந்து 38 38ன்னு ஸ்ப்ளிட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. 38 48. அப்போ 3848 கிலோமீட்டர் வந்து நீளமுடையது பிரம்மபுத்திரா நதி. அடுத்து முகலாயர் காலத்தில் ராஜாவுக்கு உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இமாம் பசந்த்.
முகலாயர் காலத்தில் ராஜாவுக்கு உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழம் இமாம் பசந்த். அடுத்து நெக்ஸ்ட் கொஷின், உலக சாதனை படைத்த ஆலமரம் இந்தியாவில் எங்கு உள்ளது? இந்தியாவின் தாவரவியல் பூங்கா கொல்கத்தாவில் அவுரா பகுதி. உலக சாதனை படைத்த ஆலமரம் இந்தியாவில் எங்குள்ளது? இந்திய தாவரவியல் பூங்கா கொல்கத்தாவின் அவுரா பகுதி. அடுத்த வினா, உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை கருநாகம். உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை கருநாகம். கருநாகம் எத்தனை அடி நீளம் வளரும்னா 18 அடி. கருநாகம் எத்தனை அடி நீளம் வளரும்னா 18 அடி. அடுத்த வினா, நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகிலேயே மிக நீளமானது எதுனா கருநாகம். நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகிலேயே மிக நீளமானது கருநாகம். அடுத்து தாமரை எந்த ஆண்டு இந்தியாவின் தேசிய மலராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1950. தாமரை எந்த ஆண்டு இந்தியாவின் தேசிய மலராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1950. ஆலமரம் எந்த ஆண்டு இந்தியாவின் தேசிய மரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1950. 1950. இந்த ஆண்டுகள்லாம் வந்து ரொம்ப முக்கியம். புலி எந்த ஆண்டு இந்தியாவின் தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டது? 1973. 1973. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளதுன்னா 70%. உலகிலேயே மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியாவில் மட்டும் 70% இருக்குது. மயில் எந்த ஆண்டு தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது? 1963. புலி 1973. இந்த ஆண்டுகள்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மயில் எந்த நாட்டை தாயகமாக கொண்டது? இந்தியா. மயில் எந்த நாட்டை தாயகமாக கொண்டதுன்னா இந்தியா. யானை எந்த ஆண்டு இயற்கை சின்னமாக அறிவிக்கப்பட்டது? 2010. யானை வந்து இந்திய சின்னமாக எப்போ அறிவிக்கப்பட்டதுன்னா 2010. ஓகேங்களா? அடுத்து யானை எந்த நாட்டை தாயகமாக கொண்டதுன்னா ஏசியா. யானை எந்த நாட்டை தாயகமாக கொண்டது? ஏசியா. கங்கை எந்த ஆண்டு இயற்கை சின்னமாக அறிவிக்கப்பட்டது? 2008. 2008. கங்கை வந்து பார்த்திங்கன்னா 2008 வந்து இயற்கை சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. யானை வந்து 2010. தென் வந்து லாக்டோபேசில்லஸ் என்ற தோழமை பாக்டீரியா இந்த ஆண்டு இயற்கை சின்னமாக இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது வந்து 2012. லாக்டோபேசில்லஸ் வந்து 2012, கங்கை 2008, யானை 2010, லாக்டோபேசில்லஸ் 2012. ஓங்கில்கள் எந்த ஆண்டு இயற்கை சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? யானையும் ஓங்கில்கள், அதாவது ஆற்று ஓங்கில்கள்னு சொல்லுவாங்க, அது 2010. அதுவும் யானையும் 2010. மாம்பழம் எந்த ஆண்டு தேசிய கனியாக அறிவிக்கப்பட்டது? 1950. மாம்பழம் எந்த ஆண்டு தேசிய கனியாக அறிவிக்கப்பட்டது? 1950. மாம்பழம் எந்த விட்டமின்களை அதிக அளவில் கொண்டுள்ளதுன்னா ACD. ACD. ராஜநாகத்தின் அறிவியல் பெயர் வந்து ஹோபி பாகஸ் ஹானா.
கோபி பாகஸ் ஆனா. தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. தமிழகத்தின் மாநில பறவை மரகதப்புறா. தமிழகத்தின் மாநில பறவை மரகதப்புறா. தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல் மலர். மாநில பறவை மரகதப்புறா, ஆடு வரையாடு விலங்கு, மலர் வந்து செங்காந்தல் மலர். மரம் வந்து பனை மரம். தமிழகத்தின் மாநில மரம் வந்து பனை மரம். தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள வண்ணங்கள் என்ன? காவி நிறம், பச்சை நிறம், வெண்மை நிறம். காவி நிறம், வெண்மை நிறம், பச்சை நிறம். அடுத்து தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள காவி நிறம் எதனை குறிக்கிறது? காவி நிறம் வந்து பார்த்திங்கன்னா தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்கிறது. தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள காவி நிறம் வந்து தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்கிறது. தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள பச்சை நிறம் எதனை குறிக்கிறது? செழுமை வளம். தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள பச்சை நிறம் வந்து செழுமை வளத்தை குறிக்கிறது. தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள வெண்மை நிறம் எதனை குறிக்கிறது? நேர்மை, அமைதி, தூய்மை. நேர்மை, அமைதி, தூய்மை. அடுத்து தேசிய கொடியின் நடுவில் அமைந்துள்ள கருநீல சக்கரம் வந்து எதை குறிக்கிறதுனா அறவழி அமைதி. அறவழி அமைதி. நெக்ஸ்ட் வினா, தேசிய கொடியின் நீள அகலம் என்ன விகிதத்தில் அமைந்துள்ளது? 3:2. 3:2. அடுத்து இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தது யார்? ஆந்திராவைச் சேர்ந்த பிங்காலி வெங்கையா. ஆந்திராவைச் சேர்ந்த பிங்காலி வெங்கையா. தேசிய கொடியை வடிவமைத்தது ஆந்திராவைச் சேர்ந்த பிங்காலி வெங்கையா. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தமிழ்நாட்டில் நெய்யப்பட்ட கொடியை 15/8/1997 15/8/1947 அன்று செங்கோட்டையில் குடியேற்றியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. 15/8/1947 நமக்கு சுதந்திரம் கிடைத்தப்ப செங்கோட்டையில் குடியேற்றியவர் வந்து பார்த்திங்கன்னா பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். சுதந்திரத்தின் போது ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது எங்கு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளதுன்னா சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகம். சுதந்திரத்தின் போது ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது எங்கு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குன்னா சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகம். தேசிய கொடியின் நடுவில் உள்ள சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டுள்ளது? 24 ஆரங்கள். தேசிய கொடியின் நடுவில் உள்ள சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது. திருப்பூர் குமரன் எங்கு பிறந்தார்? ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. திருப்பூர் குமரன் எங்கு பிறந்தார்? ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. திருப்பூர் குமரன் எந்த போராட்டத்தின் போது இறந்தார்னா 1932 காந்தியடிகளை கைது செய்ததை கண்டித்து நடந்த போராட்டத்தில். திருப்பூர் குமரன் எந்த போராட்டத்தில் இருந்தார்னா 1932 காந்தியடிகளை கைது செய்திருக்காங்க. அதை எதிர்த்து போராட்டம் செய்யும் போது இறந்திருக்காரு. கொடிக்காத்த குமரன் என அழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன். கொடிக்காத்த குமரன் என அழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன். அடுத்து சாரநாத் அசோக தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சணையாக எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சாரநாத்தின் அசோக தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சணையாக ஜனவரி 26 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. ஜனவரி 26 1950. ஜனவரி 26 குடியரசு தினம்னு சொல்லுவோம் எல்லாரும். தேசிய லட்சணையின் அடிப்பகுதியில் என்ன பொறிக்கப்பட்டிருக்குன்னா சத்தியமேவ ஜெயதே. தேசிய லட்சணையின் அடிப்பகுதியில் சத்தியமேவே ஜெயதே என்று பொறிக்கப்பட்டிருக்கும். சத்தியமேவே ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையை வெல்லும். சத்தியமேவே ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையை வெல்லும். தேசிய லட்சணையின் அடிப்பகுதியில் என்ன விலங்குகள் இருக்குன்னா யானை, குதிரை, காளை, சிங்கம்னு இருக்கும். யானை, குதிரை, காளை, சிங்கம் இத்தனை விலங்குகள் உருவங்கள் இருக்கும். அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது? அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது எந்த அருங்காட்சியில் பாதுகாக்கப்படுகிறதுனா சாரநாத் அருங்காட்சியகம். அடுத்து இந்தியாவின் தேசிய கீதம் எதற்கு அடையாள சின்னமாக விளங்குகிறது? இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு. இந்தியாவின் தேசிய கீதம் எதற்கு அடையாள சின்னமாக விளங்குகிறது? இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு. இந்தியாவின் தேசிய கீதத்தை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் தேசிய கீதத்தை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் தேசிய கீதம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? வங்காளம். இந்தியாவின் தேசிய கீதம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? வங்காளம். இந்தியாவின் தேசிய கீதத்தின் இந்தி தெலுங்கு மொழியாக்கம் எந்த ஆண்டு இந்திய அரசால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24 1950. ஜனவரி 24 1950. இந்தியாவின் தேசிய கீதத்தின் இந்தி தெலுங்கு மொழியாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசால் ஜனவரி 24 1950 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய தேசிய கீதம் எந்த காங்கிரஸ் மாநாட்டின் போது முதன் முதலாக பாடப்பட்டது? டிசம்பர் 27 1911 கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடியிருக்காங்க. டிசம்பர் 27 1911 கொல்கத்தாவில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. இந்திய தேசிய கீதத்தை எத்தனை வினாடிகளில் பாட வேண்டும்னா 52 வினாடிகளில் பாட வேண்டும். இந்திய தேசிய கீதத்தை 52 வினாடிகளில் பாட வேண்டும். இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவின் தேசிய பாடலை எழுதியவர் வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய பாடலை எழுதியவர் வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய பாடல் எந்த நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம். இந்தியாவின் தேசிய பாடல் எந்த நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம். இந்தியாவின் தேசிய உறுதிமொழியை எழுதியவர் பிதிமாரி வெங்கட சுப்பரால்.
இந்தியாவின் தேசிய உறுதிமொழியை எழுதியவர் பிதிமாரி வெங்கட சுப்பரால். இந்தியாவின் தேசிய உறுதிமொழி எந்த மொழியில் எழுதப்பட்டது? தெலுங்கு. இந்தியாவின் தேசிய உறுதிமொழி எந்த மொழியில் எழுதப்பட்டது? தெலுங்கு. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிராக 2012ஆம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்டது லாக்டோபேசில்லஸ் டெல்ப்ரூக்கி. லாக்டோபேசில்லஸ் டெல்ப்ரூக்கி. இந்தியாவின் அதிகார பணத்தின் பெயர் ரூபாய். இந்தியாவின் அதிகார பணத்தின் பெயர் ரூபாய். 16ஆம் நூற்றாண்டில் எந்த மன்னர் வெளியிட்ட வெள்ளி நாணயத்துக்கு ரூபியா என்று பெயர்? ஷெர்ஷா சூரி. 16ஆம் நூற்றாண்டில் எந்த மன்னர் வெளியிட்ட வெள்ளி நாணயத்துக்கு ரூபியா என்று பெயர்னா ஷெர்ஷா சூரி. இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தவர் யார்? தமிழகத்தை சேர்ந்த டி. உதயகுமார் 2010ஆம் ஆண்டு. இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தவர் யார்? தமிழகத்தை சேர்ந்த டி. உதயகுமார் 2010ஆம் ஆண்டு. சக ஆண்டு முறை எப்போது யாருடைய காலத்தில் தொடங்கியது? கிபி 78 பேரரசர் கனிஷ்கர் காலம். கிபி 78 பேரரசர் கனிஷ்கர் காலம். சக ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கிபி 78 கனிஷ்கர் காலத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சக ஆண்டு எத்தனை முதல் நாளாக கொண்டு தொடங்குகிறது? இளவேனிற் கால சம பகலிரவு நாள் மார்ச் 22. சக ஆண்டு எத்தனை முதல் நாளாக எதனை முதல் நாளாக கொண்டு தொடங்குகிறதுனா இளவேனிற் கால சம பகலிரவு நாளான மார்ச் 22. யாருடைய தலைமையிலான நாள்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் தேசிய நாட்காட்டியாக சக ஆண்டு முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டது? வானியலாளர் மேகநாத் சாஹா. யாருடைய தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் தேசிய நாட்காட்டியாக சக ஆண்டு முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா வானியலாளர் மேகநாத் சாஹா. அடுத்து எப்போது சக ஆண்டு முறையை ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா மார்ச் 22 1957. மார்ச் 22 1957. இந்தியாவின் சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆகஸ்ட் 15. இந்தியாவின் சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆகஸ்ட் 15. நாடு விடுதலை பெற்ற நாளன்று மகாகவி பாரதியாரின் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே என்று பாடலை அகில இந்திய வானொலியில் பாடிய பெருமையை பெற்றவர் கர்நாடக இசை பாடகி P K. Pattammal. P K. Pattammal. நாடு விடுதலை பெற்ற நாளன்று மகாகவி பாரதியாரின் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே பாடலை வந்து யார் அகில இந்திய வானொலியில் பாடியதுன்னா கர்நாடக இசை பாடகி பி.கே. பட்டம்மாள். இந்தியா எப்போது தன்னை குடியரசு நாடாக அறிவித்து கொண்டது? ஜனவரி 26 1950. சுதந்திரம் வந்து ஆகஸ்ட் 15 1947. குடியரசு நாடாக அறிவித்தது ஜனவரி 26 1950. இந்திய நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். இந்திய நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். சுதந்திர தினத்தின் போது டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் பிரதமர். குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் குடியரசுத் தலைவர். சுதந்திரத்துக்கு பிரதமர், குடியரசுத் தலைவருக்கு குடியரசு தினம். சுதந்திர தினத்துக்கு பிரதமர் கொடியேற்றுவார், குடியரசு தினத்துக்கு குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார்.
எப்போது பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா நடைபெறும்? இந்திய குடியரசு நாளின் மூன்றாவது நாளான ஜனவரி 29. எப்போது பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா நடைபெறும்னா ஜனவரி 29. பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் முதன்மை விருந்தினர் குடியரசுத் தலைவர். பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் முதன்மை விருந்தினர் குடியரசுத் தலைவர். காந்தி ஜெயந்தி எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 2. காந்தி ஜெயந்தி எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 2. காந்தி பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக எந்த ஆண்டு ஐநா சபை அங்கீகரித்து கொண்டாடி வருகிறதுனா 2007. ஓகேங்களா? காந்தி பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக 2007 நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஐநா வந்து அங்கீகரித்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2. பாசறைக்கு திரும்புதல் வந்து குடியரசுத் தலைவர் தான் முதன்மை விருந்தினர். ஜனவரி 29 குடியரசு தினத்திலிருந்து மூன்றாவது நாள் தான் வந்து பாசறை தினம்னு சொல்கிறாங்க. குடியரசு தினம் அன்று குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தின் போது பிரதமர் கொடியேற்றுவார். இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். இந்தியா எப்போது தன்னை குடியரசு நாடாக அறிவித்துக் கொண்டதுன்னா ஜனவரி 26, 1950. ஓகேங்களா? அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து 60க்கும் மேற்பட்ட வினாக்கள் நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 70 கொஷின் கிட்ட நம்ம பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வைக்கிற டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.